இந்திய பல் மருத்துவ சங்கத்தின் 3வது டென்டல் எக்ஸ்போ சேலம் மாநகரில் ரத்னவேல் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து நம்ம இந்திய பல் மருத்துவத்துறையில் புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது புதிய டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருக்கும் இன்விடேஷன் அமைச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டாலுக்கு மேலே இங்கே நாங்கள் வந்து போட்டிருக்கோம். இதன் மூலமாக பல் மருத்துவர்கள் வந்து இந்த கண்காட்சி பார்த்து புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த முயற்சி வந்து எப்பயுமே இந்த எக்ஸ்போ ஆனது பெரிய மாநகரில் சென்னை போன்ற கோயம்புத்தூர் போன்ற இதில் இடத்துல நடக்குது. இந்த மூணாவது முறையை நம்ம சேலத்தில் இதை ட்ரை பண்ணியிருக்கோம். வெற்றிகரமாக நல்லா போயிட்டுருக்கு.
பொதுமக்களுக்கு இந்த வாய், இந்த பல் சம்பந்தமான நோய் எந்த மாதிரியான விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்குது? பல் டாக்டர் வரதுக்கு தயக்கப்பட்டு அவங்க செல்ஃபாக பண்ணிக்கிறாங்க, யூடியூப் பார்த்து அந்த மாதிரி.
இல்லை, இப்போ அதிகமாக இப்போ வரக்கூடிய நோயில் வாய் புற்றுநோய் ஒன்று, சரிங்க. அதுக்காக நம்ம பொதுமக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லோரும் பல் மருத்துவரிடம் சென்று வாயில் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை வாய் புண்ணு ஒரு வாரம் 2 வாரத்திற்கு மேல் ஆறாமல் இருந்தாலோ இமீடியட்டாக உடனடியாக நீங்கள் பல் மருத்துவரை அணுகி உங்களுக்கு என்ன நோய் என்பது கண்டறிதல் ரொம்ப முக்கியம் இப்போது. ஏன்னா கவர்மெண்ட்டே அதுக்கு இப்போ ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அதில் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். கவர்மெண்ட்டோடைய இனிஷியேட்டிவ் நாங்கள் வரவேற்கிறோம். அதேமாதிரி மேல் மேலும் இந்த எக்ஸ்போ வருட வருடம் எல்லா ஊர்லேயும் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நன்றி. டாக்டர் செந்தாமரை கண்ணன், தமிழ்நாடு பல் மருத்துவ சங்கத்தின் செயலாளர், டாக்டர் பிரின்ஸ் தலைவர், மாநில தலைவர், டாக்டர் மகேஸ்வர் அடுத்து வரும் தலைவர், டாக்டர் சாமுவேல் சிசி மெம்பர்.